யார் ஜெயிக்க தெரிஞ்சு ஓட்டு போற தேர்தலுக்கு மோடிக்கு தான் ஜெயிக்க எல்லோருக்குமே தெரியும் இது ஒரு மிக மிக வித்தியாசமான தேர்தல் காரணம் பத்தாண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்பு அர்ப்பணிப்பு அவருடைய தொலைநோக்கு பார்வை நம்ம எல்லாம் கூட ஒரு பெரிய எழுச்சி மலையை ஆழ்த்தி இருக்கிறது அதுவும் குறிப்பாக இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது முக்கியமான காலகட்டம் காரணம் ஒரு இந்தியா வளர்ந்த இந்தியாவாக மாறப்போகின்ற காலகட்டம் மிக முக்கிய நாடாக உலக அரங்கிலே வரப்போகின்ற காலகட்டம் அதனால் மிக முக்கியமானது நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒரு ஒரு குடும்பகனுக்கும் இருக்கிறது பிரதமர் அவர்கள் வலிமையாக நானூறு ஒப்பிக்களை தாண்டி அமர வேண்டும் அவர் எந்த முக்கியமான முடிவுகளை எடுத்தாலும் கூட அதற்கு இந்த வலிமையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகின்றனர் இப்ப நீங்க கேட்கலாம் முக்கியமான முடிவுகள் என்ன எடுப்பாங்க ஆர்டிக்கல் முன்னூத்தி முக்கியமா எடுத்து போறாங்களா இல்ல ராமர் கோவில் கட்டுறத எடுத்து போறாரா பிரதமர் அவருடைய நமக்கு தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது சாத்தியம் நம்முடைய இந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்துல ஒருபோன எத்தனையோ முடிவு உதாரணத்துக்கு பழைய பக்கம் பார்த்தீங்கன்னா ஆணைய நல்லா இருக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் எழுபது ஆண்டு காலமாக தேங்கி இருக்கு அதுவும் சாத்தியம் அதுவும் செய்ய போகின்றோம் அதனால் சகோதர சகோதரிகளை இந்தியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சி மன்ற கட்டிலே அமர வைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை யாரும் போட்டியாளர்கள் சமூகத்தில் நீங்க ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு பார்க்க எட்டு மாப்பிள்ள போறாங்க மாப்பிள்ள யார் என்பதே அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க அது நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகநூல் பதிவுல பார்த்திருக்கோம் அதனால் இன்றைக்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருபது ஆண்டு காலமாகும் இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய நிலையில் என்று கொண்டிருக்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பையாவும் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார்கள் அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால் அதுவும் குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒரு எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு பதிலா பின்னாடி போக ஆரம்பிச்சிருக்கு அதெல்லாம் செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஐந்தாண்டு காலம் அதை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் தேங்கி நிற்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த வேண்டும் செயல்படுத்த வேண்டும் அது விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து நேபாளத்திலிருந்து உள்கட்டமைப்பிலிருந்து கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது ஸ்மார்ட்டா இருக்கா நீங்க தான் கேட்கணும் காரணம் இதை பார்ப்பதற்கு யாரும் இங்கே ஆட்கள் இல்லை வந்திருக்கக்கூடிய பணம் கூட சரியா சேவ் பண்றாங்களா அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா ஆனா இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் தம்பி அண்ணாமலை இந்த தேர்தலிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி காரணமாக வேட்பாளராக காரணத்தினால் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நாங்கள் கோருகின்றோம் இரண்டு விஷயத்திற்கு ஆங்கையா ஒன்று உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டும் கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையிலே எடுத்துச் செல்ல வேண்டும் இரண்டாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கண்களாக கோயம்புத்தூருக்கு ஒரு மனிதன் இருக்கிறேன் திட்டங்கள் சரியாக வருகிறதா புதிய திட்டங்கள் வேண்டுமா இன்னும் அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் உங்கள் முன்னால் அன்று கொண்டிருக்கின்றேன் பெரிய எண்ணிக்கையில எதிர்க்சியில எல்லா இடத்திலும் கூட மக்கள் அவர்கள் வேட்பாளராக அவர்கள் வேட்பாளராக எல்லா இடத்திலும் கூட வாக்கு செய்து கொண்டிருக்கிறார் நேற்று முழுவதுமே பல்லடத்தில் இருந்தோம் கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேல நாம் நம்முடைய மைக் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் களத்தில் இருக்க வேண்டிய அந்த அளவுக்கு மக்களுடைய எழுச்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு காரணம் தன்னார்வர்கள் மக்கள் பொதுமக்கள் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க அரசியலிருந்து ஒதுக்கி இருப்பவர்கள் எல்லோரும் ஒரு சேர வந்திருக்கின்றார்கள் இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது அதனால் மாற்றம் என்பது இப்பொழுதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்க வேண்டும் என்று வந்திருக்கும் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமக்கு இன்னும் பதினாறு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு இருக்கு ஐயா ஒரே வாங்கிறது ஆனால் ஒரு ஒரு வீட்டிற்கும் கூட செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் செல்ல வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் தாமிர சின்னத்திற்கு மக்களை வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நீங்கள் நிச்சயமாக திமுக அரசை மாத காலமாக நான் பேசாத பேச்சு இல்லை அதனால இந்த பதினாறு நாள் நான் பேசினா அவங்க மாறப்போவது கிடையாது தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தின காரணம் இந்த ஒரே வண்டி தான் டெல்லி வண்டி இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும்தான் இருக்காங்க

பத்தாண்டு காலம் கடுமையாக உழைத்திருக்கின்றோம் வேலையை பார்த்திருக்கின்றோம் அதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் மக்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றோம் மோடி அவர்கள் வந்தால் நிச்சயமாக வளர்ந்த இந்தியாவை நம்முடைய சம காலத்திலே நாம் பார்க்க போகின்றோம் நம் கண்முனால் அது நடக்கத்தான் போகிறது வந்திருக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் காலையிலே வணக்கத்தை தெரிவித்து முருகபெருமானுடைய மருதுமனை முருகபெருமானுடைய அருளோடு இருந்து ஆரம்பிக்கின்றோம் எங்களும் அதற்கு நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக அப்பாதுரை அவர்கள் மோடி நின்று கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய அங்கு சகோதரர்கள் என்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் குறிப்பாக மாவட்ட தலைவராக ரமேஷ் அவர்கள் வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் பால அவர்கள் துணைத் அண்ணன் பிரேமன் அவர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை நாதன் அவர்கள் மாவட்ட ஊடகப் பிரிவில் அருள் சகோதரி காயத்ரி அவர்கள் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வட பகுதி செயலாளர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வழங்குகளை தெரிவித்து குறிப்பாக இந்த பகுதியினுடைய குப்பை சுத்தகரிப்பு நிலையம் வேண்டும் என்று இது உங்களுக்கு தெரியும் ரொம்ப வருத்தமான செய்தி குறிப்பாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த குப்பையை சரியான முறையில் சுத்தகரிப்பு செய்து அந்த ஊரை நீட்டாக கிளீனாக வைத்து வைத்திருப்பதுல ஒரே இடமாக போய் கொண்டிருக்கின்ற உதாரணத்துக்கு சென்னை பாருங்க நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது இடத்துல இருந்து சென்னை இன்னைக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல போய் நிற்கிறது இல்லையா சோ திடக்கழிவு மேலாண்மை என்பதை நம்முடைய ஆட்சியாளர்கள் மறந்து விட்டார் அதை பற்றி அவங்க அக்கறை இல்ல அதனால்தான் நகரங்கள் எல்லாம் இன்று குப்பை மேடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது அதனால் நகரத்தினுடைய உள்கட்டமைப்பு குறிப்பாக இந்த குப்பை மேலாண்மை குப்பை சுத்திகரிப்பு நிலையத்திற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நிச்சயமாக இந்த பகுதியினுடைய அயோப்பி காலனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கூட நாங்கள் தீர்வு கொடுக்கின்றோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை உங்களுக்கு அளித்துவிட்டு உங்களுடைய அறிவரும் ஆசையும் முழுதுவரும் அக்கௌள் சற்று நிலவுகின்றோம் ஒரு ஒரு பகுதியாக செல்ல வேண்டும் எல்லா வீட்டிலும் நீங்கள் தான் போய் கேட்கணும் மக்களை பார்க்கணும் தாமரைக்கு வாக்களித்து செல்லவே செல்ல வேண்டும் அடுத்த பதினாறு நாட்கள் முழுமையாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளையும் வைக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத புகழ்